வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? இப்போ தான் வந்தோம். வெயில் இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. போகும்போது குமரக்கோட்டம் வழியாக தான் போனோம். கூட்டம் தான் ஜாஸ்தி. இப்போ மார்னிங்கு இப்போ பேரிகேட்லாம் போட்டு உள்ளே அந்த லைன் ஃபார்ம் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஈவினிங் தான் நல்ல க்ரௌடு இருக்கும், அதனால் அரேஞ்ச் பண்ணுறாங்க. சரி, பார்த்துட்டு வந்துட்டோம். ஏன்னா இன்றைக்கி கோயிலுக்குள்ளே போனால் நல்ல கூட்டமாக இருக்கும். நம்மளால் முடியாமல் எல்லாம் உள்ளே போகக்கூடாதுங்க. ஏன்னா உள்ளே வந்து எல்லா இடத்துலையும் ஃபேன் வசதி இருக்காது. நம்ம நிற்கிற இடத்துல ஃபேன் சுற்றாது, கொஞ்சம் தொலைவில் சுற்றின்னு இருக்கும். தண்ணி கிடைக்காது. நம்ம எடுத்து போன தண்ணி யாருன்னா குடிக்கும்போது கேட்பாங்க, அவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் இருக்குது. அதனால் நம்மளை கொஞ்சம் பார்த்துக்கிறது சேஃப். கொஞ்சம் காலியாக இருக்கிற நேரத்தில் போகலாம். கும்பலில் போயிட்டு வேண்டாம். வெளியே இருந்தால் கூட கும்பிட்டு வரலாம். இல்லையா நீங்கள் கோயில் பிரகாரத்தை சுற்றிட்டு வரலாம். எனக்கு தெரிஞ்சது இதுதாங்க. அதான், ஏன்னா போய் கூட்டத்தில் மாட்டின்னு சச்சோ பாவம் கோயிலில் போய் கூட்டத்தில் மாட்டினா அப்படின்னு சொல்லக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நம்மளுக்கு ஒரு புண்ணியத்துக்காக தான் போகிறோம். ஒரு மன நிம்மதிக்கு போகிறோம். அங்கே போயிட்டு அப்பா கோயிலுக்கு போய் சரியான பேஜாராயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. ரொம்ப கஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. அதுதான் விஷயம். ஓகே, அது வந்து கோயிலுக்கு போகிறவங்க அவங்கவுங்க கொஞ்சம் சேஃபாக போனால் நல்லது தான். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து இந்த 60 வயசு ஆனாலே முதியோர்னு சொல்கிறாங்க. 60 வயசு முதியவர் கவனிக்க வேண்டியவன்னு. 60 வயசு முதியோர்னு ஏங்க சொல்கிறீங்க? முதியோர் கிடையாதுங்க. அவனுக்கு வந்து அதாவது 60 வயசுனால் சீனியர் சிட்டிசன் கவர்மெண்ட்டில் எடுத்துடுறாங்க. ஏன்னா 60 வயசு ஆனால் நீ ரிட்டையர் ஆகிக்கலாம். அதாவது இதுக்கு மேலே நீ சர்வீஸ் பண்ணோன்னா நீ ரெஸ்ட் எடுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அரசியலில் மட்டும் நோ ஏஜ். ப்ரைம் மினிஸ்டராக எடுத்துக்கோங்க, பிரசிடெண்ட்டாக எடுங்க, எல்லாருக்குமே அது வந்து அனுபவம் ரீதியில் அது செலக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவருக்கு ஒன்றும் ஓடி ஆடி செய்ய வேண்டிய வேலை இல்லை, உன்னுடைய ஐடியாக்கள் கிடைக்கும், ஒரு அனுபவத்தினால நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அது எடுத்துக்கிறாங்க. அதனால் அரசியலுக்கு நோ ஏஜ். கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவனுக்கு இல்லை ப்ரைவேட் கம்பெனி ஒர்க் பண்ண ஒரு ஏஜ் இதான் 60 இயர்ஸ் மேலே நீ முதியவர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னை பொறுத்தவரை முதியவர்னு சொன்னால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவன் ஒரு சீனியர் சிட்டிசன் சொல்லிக்கோ, தப்பு கிடையாது, அவ்வளோதான். அதே மாதிரி நீங்கள் ட்ரெயின் டிக்கெட்டில் உனக்கு 20% தரேன். ஏன் நான் 300 ரூவா கொடுத்துட்டு போகிறதுக்கு நான் ரெடி. இதில் என்னத்த நீங்கள் 20% அதில் 60 ரூபா கம்மி பண்ணுறீங்க, தேவையில்லை இல்லையா? அதே 300 ரூவா கொடுக்கும்போது ஏன் நான் 60 ரூபா ஏன் ஃப்ரீயாகவே போகலாம். அதாவது இதை விட்டு வேறு எதுக்குன்னா கொஞ்சம் செய்யலாம். இந்த சலுகை தரேன்ட்டு. அதே மாதிரி சில கோயிலெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சீரடி அண்ட் திருப்பதியிலலாம் சீனியர் சிட்டிசன் தனியாக க்யூ கட்டி விட்றாங்க. அது மாதிரி இடத்துல நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த க்ரௌடில் வந்து நம்மால் நிற்க முடியாது. அதாவது நம்மால் என்ன சேர்க்காதீங்க, நான் நிற்பேன். சில பேர் சொல்கிறேன், முடியாதவங்க கால் வலி மூட்டு வலின்னுவாங்க. அது நம்ம டெய்லி வாக் பண்ணால் அதெல்லாம் சரியாக போயிடும். அதனால் அந்த ஏஜை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஃப்ரீயாக நீங்கள் வந்து மார்னிங் வந்து ஒரு அரை மணி நேரம் நடங்க, இல்லாட்டி முடியலையா சும்மா ஒரு வாக் பண்ணிட்டு வாங்க. ஒரு பால் கவர் வாங்கிங்க, ஓ பேரன் ஒரு வாக்கிங் போங்க. இதுதான் விஷயம். மெயின் வந்து மார்னிங் வந்து ஏதோ ஒரு டிஃபன் செய்யணும். ஏதோ ஒரு டிஃபன் கிடையாது, ஏதோ ஒன்று சாப்பிட்ணும். எம்டி ஸ்டமக்கில் மட்டும் இருக்காதிங்க.
இப்போ எங்கள் வீட்டில் ஒரு வாரமாக வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு. அது நான் சொன்னதுக்கு 10 ரூபா 10,000 ரூபா ஆகும், 11,500 ஆகும்னா அவனுக்கு பெரிய குட் மார்னிங் சொல்லி வழி காமிச்சிட்டேன், இப்படியே போயிடுப்பா, இப்போ ஒன்றும் வேணான்னு. இப்போ அதனால் நம்ம பழைய வாஷிங் மிஷின் நான் தான் நம்மளே இப்போ என்ன 2 பேருக்கு என்ன இருக்க போகுது, டெய்லி அப்பப்போ துவைச்சிட்டோன்னா ஃப்ரீ ஆகிடுது, அது போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ ஈஸியாக வாங்கிடலாம், வேணா 10 ரூபாய் கூட கிடைக்குது. இப்போது இதை ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு இப்போ ஐஎஃப்பி இருக்குது, இதை ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு புதுசாக வாங்கி போட்டுடலாம். அந்த ஒரு ஐடியா வச்சுருக்கேன். ஓகே, அது விடுங்க. ஏன்னா நம்ம பேசும்போது அதுக்கு தான் பேசுகிறேன். 60 வயசு ஆள், ஒரு 6 இயர்ஸ் ஆள் தனியாக இருந்தானா அவன் அவனை பற்றியே தான் யோசனை பண்ணியிருப்பான். தனியாக இருந்தானா நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், நம்மளுக்கு என்ன பண்ணோம், நம்ம இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், இதை தான். அதே அவன் கூட ஒரு 2 பேர் இருந்தாங்கன்னா அவன் 30 வயசு ஆளாகிடுவான். கரெக்டுங்களா? ஏன்னா பேச்சு துணைக்கு இருக்குது. அவன் வந்து அவனுடைய ஆஃபீஸ்னால் அவனுடைய சர்வீஸை பற்றி பேசுவான், அவன் பண்ண கலாட்டா, அவன் யூனியன் கலாட்டா கிண்டல் பண்ணது அதை பற்றி பேசுவான். 30 வயசு பையனாக மாறிடுவான். 2 60 வயசு ஆளுங்க இருந்தால். இதே 3 பேராக இருந்தால் அவர் 20 வயசுக்கு போயிடுவார். 3 60 வயசு ஆள் பேசுனேன். இப்போ என் நேற்று நானே ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸு கூட எங்கேயோ ஒரு டீ ஸ்டாலில் பார்க்குறேன், இல்லை வெளியே மார்க்கெட்டில் பார்க்குறேன், பேசும்போது நம்ம குடும்பத்தை பற்றி யாரும் பேச மாட்டான். நம்ம சின்ன வயசில் என்ன பண்ணோம், ஆஃபீஸில் என்ன பண்ணோம், இவன் என்ன பண்ணான், அவன் என்ன பண்ணான், இது ஒரு கலாட்டா கேம். இதே 6 பேர் கூட சேர்ந்தானா அவர் வந்து ஸ்கூல் பையன் மாதிரி ஆகிடுவார். ரொம்ப கலாட்டா ஆகும். அந்த பெரியவங்க, அதாவது பெரியவங்கன்னா இந்த ஏஜ்டு பீப்புள் வந்து அவர் 5-6 பேர் பேசும்போது ரொம்ப பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் மாமனார் பார்த்துருக்கேன். அவர் எப்படின்னா, அவர் ரிட்டையர் ஆனால் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க, டே மச்சான் வா ஓயின்னுவார் இவருடைய இதில். இதெல்லாம் பார்க்கும்போது சரி, நம்ம வயசான வாங்க போங்கன்னு பேச பார்த்தா இவங்க வா ஓய் அப்படின்னு பேசுவாங்க. இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம இந்த ஏஜில் வரும்போது நம்மளுக்கு தெரியும். மெயின் வந்து என்ன தெரியுங்களா, நம்மளை இப்போது நான் மார்னிங் டெய்லியே ஒரு குட் மார்னிங்கை கிட்டத்தட்ட ஒரு 50-55 பேருக்கு குரூப் இருக்குது எங்களுக்கு, அதில் அனுப்பிச்சிடுவேன். சில பேர் நினைப்பாங்க, இவன் ஒரு வேலை வெட்டி இல்லாத சும்மா குட் மார்னிங் அனுப்பிச்சுன்னுக்கிறான்னு. அதை நினச்சா அதை பற்றி அதுக்கு நம்மளுக்கு கவலை கிடையாது. காரணம், நான் இன்னும் இருக்கேன்டா அப்படின்ற ஒரு இதுக்காக தான் நம்ம அனுப்புகிறோம். அதை வாங்கி அவன் படிக்கிறான் பாரு, அது எனக்கு டிக், அந்த ப்ளூ டிக் வந்தோடனே நான் தெரிஞ்சுப்பேன், சரி இவனும் இருக்கான். அது மாதிரி ஒரு நம்மளுக்கு தெரியாமல் ஒரு கம்யூனிகேஷன் பண்ணிக்கிறது தான். அதனால் அந்த வாட்ஸ்அப்பில் தானே குட் மார்னிங் நான் டெய்லி ஃபோன் போட போகிறோம். ஃபோன் போட்டாலும் உடனே போகிறதில்ல. இப்போ சில மெசேஜ் வருது, அதை படிக்கணும், ஃபோன் வந்து அவன் எடுக்கணும். அதனால் இது வாட்ஸ்அப் தட்டி விட்டோன்னா அவன் பார்த்துட்டான்னா அந்த ப்ளூ டிக் வருது, ஓகே அவன் பார்த்துட்டான், அவன் நல்லாயிருக்கான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம் அந்த விஷயம். அதே மாதிரி இந்த 6 பேர் இருந்தால் ஸ்கூல் பசங்க தான். உண்மையிலே தாங்க, நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிற மாதிரி ரிலேட்டிவ்கிட்ட கூட பேச முடியாது.
ஏன் வீட்டு அண்ணன் தம்பிக்கிட்ட கூட பேச முடியாது. ஏன்னா அண்ணன் தம்பிகிட்ட ஒரு லெவல் வச்சுருப்போம், ஒரு ஸ்டேஜ், இதுக்கு மேலே நம்ம போகக்கூடாது. ஏன்னா அவர் வந்து நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோ, நம்ம தம்பி என்ன நினைப்பானோ, அண்ணன் என்ன நினைப்பாரோ, இப்படி அந்த ஒரு லெவல் இருக்கும். அக்கா என்ன நினைப்பாளோ, தங்கச்சி என்ன நினைப்பாளோ, அப்படி அந்த ஒரு இது இருக்கும். அதே மாதிரி பசங்கக்கிட்டேயும் ஒரு ஸ்டேஜ் இருக்குது. பசங்கக்கிட்ட ஓரளவு தான் இருக்கணும். நம்ம ரொம்ப கலாட்டாவும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா அதுக்கான ரெஸ்பெக்ட் நம்ம கொடுத்தாகணும். பேரன் பேத்திக்கிட்ட நம்ம கொடுக்க வேணாம், அவங்க நம்மளுக்கு மரியாதை கொடுத்தா போதும்னு இருக்கும். அதுக்கு பண்ணுற கலாட்டுக்கு நம்ம ஓகே ஓகேன்னு போக வேண்டியதான். ஏன்னா பசங்க வந்து டேடின்னு அப்படியே நிறுத்திடுவாங்க. இப்போ தான் டேடி, நம்மளாம் அப்பா தானே கூப்பிட்டோம். இப்போ வர பசங்க டேடின்னு தான் கூப்பிடுது. இப்போ இருக்கிற பேரன் தாத்தான்றான், ஒரு பேரிட்டு கூப்பிட்றாங்க, நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகே. ஏன்னா நம்மளாம், அதாவது நம்மளாம் நாங்களாம் எங்கள் தாத்தாட்ட அவ்வளோ கொஞ்சம் கூட பேசுனது கிடையாதுங்க. கொஞ்சம் மீன்ஸ் பக்கத்தில் உட்காந்தே கிடையாது. எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு அவருக்கு பக்கத்தில் உட்காந்து பேசுனதே ஞாபகம் கிடையாது. அவர் பார்த்தாலே ஒரு பயம். ஏன்னா இந்த பெரியவங்க அது மாதிரி எங்கள் அம்மா, அந்த தாத்தா பாட்டி இருக்காங்க, அவங்களாம் ஒரு பயமுறுத்தி வச்சுருப்பாங்க. ஏய் தாத்தா வரார், தாத்தா, அவர் மாதிரி சிங்கம் புலி மாதிரி. அவரை பார்த்தோன்னே எல்லாம் ஓடி போயிடுவோம். ஒரு என்ன தூண் பின்னாடி போய் ஒளிஞ்சிப்போம். அவர் சாப்பிடும்போது எல்லோரும் உட்கார வச்சா, ஏய் கீழே என்ன சாதம் போட்டிங்க தாத்தா அவ்வளோதான் பார்த்துனே இருக்கிறார் அப்படின்னா போதும், அப்படி சாப்பிடுவோம் கீழே கீழே விழாமல். இப்போ இருக்கிற நம்ம என் பேத்திக்கிட்ட ஏய் தாத்தா பாரு என் மூஞ்சி மேலே தூக்கி போட்டு போயின்னு இருப்பான். அது மாதிரி இப்போத்தி லெவல் அப்படி போயிடுச்சு. அதே மாதிரி சொந்தக்காரனை விட நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தான் நம்ம, ஏன்னா இதில் சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட டெய்லி பேசுங்க, உங்கள் மனம் நிம்மதி அடையும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மறக்காதீங்க, டெய்லி பேசுங்க. நண்பர்களை மட்டும் மறந்தே விடாதீர்கள். எப்படிங்க மறக்க முடியும்? நம்மளாம் இப்போ நம்ம சர்வீஸ் பண்ணுறோம், 5 வயசு இருந்தால் நம்ம வீட்டில் இருக்கோம், கரெக்டாக? என்னை பொறுத்தவரைக்கும் சொல்கிறேன், 5 வயசு. அதுக்கப்புறம் ஸ்கூலில் சேர்த்துறாங்க. அப்போ நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸினுடைய வட்டாரம். 1வதுலேருந்து, அப்போல்லாம் எல்கேஜியில் யூகேஜிலாம் கிடையாது எங்கள் காலத்தில். 1வதுலேருந்து அப்படியே ஒரு 6வது வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் போகுது. 6லேருந்து சாரி 5 வரைக்கும், 6லேருந்து எஸ்எல்சி அது வரைக்கும் ஒரு ஸ்டேஜ். அந்த ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் திக்காயிடும். அதுக்கப்புறம் காலேஜ் போனால் அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸு, அது கூட ஒரு 4 வருஷம் தான் அந்த ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கப்புறம் நம்ம சர்வீஸில் போயிடுவோம், ஐ மீன் டியூட்டியில். சம்டைம்ஸ் இப்போ கவர்மெண்ட் வேலை கிடைக்குது ஒவ்வொருத்தர், ஒவ்வொருத்தர் ப்ரைவேட்டாக போகிறான், ஒவ்வொருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறான். அதை மாதிரி கிடைக்கும்போது அவன் 20 வயசு அவன் கம்ப்ளீட் பண்ணுறான்னு வைங்களேன், 18ல் 19 கம்ப்ளீட் பண்ணுவான். அதுலேருந்து அவன் லாங் லைஃப், அவன் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஒரு 30 இயர்ஸ் இருப்பாங்க. அப்போ அவன் கலெக்ட் பண்ணுற மாதிரி ஃப்ரெண்ட்ஸு, அதுதாங்க அவனோட உண்மையான இது. அதுக்கப்புறம் 60க்கு அப்புறம் அவன் வீட்டுக்கு வந்துடுறான் பாரு, அப்போ அவன் பழையபடி குழந்தையாயிடுறான். அதாவது அந்த 5 வயசுக்குள்ளே தனியாக இருந்தான் பாரு, அந்த மாதிரி தனிமையில் வந்துடுறான். அந்த மாதிரி தனிமையில் இருக்கும்போது தான் அவனுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸினுடைய அருமை தெரியணும், அவன் கூட கான்டாக்ட் வச்சுக்கணும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மட்டும் நம்மளுடைய வீக்னஸ் தெரியும், நம்ம கலாட்டா தெரியும், நம்மளுடைய அதாவது கொஞ்சம் ஜாலியாக பேசுறது, சம்டைம்ஸ் மெட்ராஸ் லாங்குவேஜ் பேசுகிறது, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தான் பேச முடியும் ஜாலியாக. ரிலேட்டிவ்கிட்ட பேசினா ஐயோ என்ன அசிங்கமாக பேசுகிறான்வான், அவன் நம்மளுக்கு மேலே பேசுவான், இருந்தாலும் அவன் அப்படி பேசுவான். அண்ணன் தம்பிக்கிட்டேயும் நம்ம ஓரளவு டிஸ்டன்ஸாக கீப்பப் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம மாமன் மச்சான் இவங்ககிட்டலாம் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃப்ரெண்டு மாதிரின்னு வச்சு அதாவது ஓரளவு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மட்டும்தான் நம்மளுடைய இது எல்லாமே தெரியும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், இல்லை ஏதோ டூர் போகிறோம், அந்த டைம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தைரியமாக சொல்லலாம், டேய் என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லைடா, டேய் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே நீங்கள் ஒரு ரிலேட்டிவ்கிட்ட சொல்ல முடியுமா? இப்போ ஒரு இடம் போகிறீங்க, பா என்கிட்ட இல்லைப்பா, ஏய் அப்படியா, சரி நான் பார்த்துறேன் வாங்க அப்படின்வான். அவன் அத்தோடு விட மாட்டான், எல்லார்ட்டையும் சொல்லுவான், வந்துட்டான் என்னை நம்பி பையில் பாக்கெட்டில் ஒரு 4 நாள் போட இல்லைப்பா அவன்கிட்ட, எல்லாத்துக்கும் நான் தான் செலவு பண்ணணும். ஆனால் நம்ம எதுக்கு செலவு பண்ணுவான், அதை போய் போட்டு கொடுத்துருவான். அதே மாதிரி நம்மகிட்ட எதனா பைசா இல்லைன்னா நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்கலாம், டேய் ஒரு 100 இருந்தால் கூட. ஏன்னா நம்ம டியூட்டியில் இருக்கும்போது அதெல்லாம் நிறைய வாட்டி நடந்திருக்கும். எல்லா நாள்லேயும் நம்மகிட்ட பைசா இருக்குன்னு சொல்லவே முடியாது. சம்டைம்ஸ் நம்ம பாக்கெட்டு எம்டியாக இருக்கும். அந்த டைமில் அந்த எம்டி பாக்கெட்டை ஃபில் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸு தான். திடீர்னு வந்து டேய் பைசா இல்லைண்ணா, ஏய் என்னடா பைசா இல்லைன்னு, அந்த நேரத்தில் அவனுக்கு எதனா லோன் கிடச்சிருக்கும், இல்லை ஏதோ சம் வாங்கி பைசா இருந்திருக்கும். அவன் வந்து இந்தா வச்சுக்கோன்னுவான். டேய் எப்போ தானே, டேய் வெயிடா அப்புறம் பார்த்துக்கலாமா. அதே மாதிரி எந்த சொந்தக்காரில் ரேர் சொல்கிறது, வெயிடான்னு சொல்லுவாங்க, வச்சுப்பான்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் சொல்லி காமிப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கடன் வாங்கலாம், கொடுங்க, டேய் இந்த மாதம் முடியலடா அடுத்த மாதம் தான், பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம் அப்படின்வான். அப்படின்னு இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மட்டும்தான் நடக்கும். அதேமாதிரி நீங்கள் நிறைய வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும், நம்ம சாப்பிடும்போது உரிமையாக கை வச்சு நம்ம டிஃபன் பாக்ஸ்லேயோ இல்லை சாப்பாட்டு இலையிலையோ எடுக்கிறவன் ஃப்ரெண்டாக இருக்க மட்டும்தான் எடுப்பான். சொந்தக்காரங்கள சும்மா ஒரு ஜாலியாக இருக்கிற மாதிரி எடுப்பாங்க. ஆனால் அது வந்து அது அவ்வளோ உண்மையாக எனக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உண்மையாக எடுப்பான். ஏய் என்னடா இதை போய் சாப்பிட்ற, நல்லாவே இல்லைடா, இந்தாடா இதை எடுத்துக்கடா அதை எடுத்துக்கடா. ஏன்னா நாங்கள் ஆஃபீஸில் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் சாப்பிடுவோம் ஒன்றா. ஏன் நான் எடுத்து போகிற டிஃபன் எங்கே போகும்னு தெரியாது. ஆனால் நான் வேறு ஒருத்தன் சாப்பாடு சாப்பிட்டுன்னு இருப்பேன். அது மாதிரி இருக்கும். அது அப்படியே லைன் அப்படியே போகும். இதில் வந்து ஒருத்தன் எடுத்தாராமல் வந்திருப்பான். வந்து சொன்னான், நான் வீட்டில் உடம்பு சரியில்லை வாத்தியாரே, எதுவும் எடுத்தாரல, ஹோட்டலில் வாங்கட்டுமாண்ணா. ஒன்றும் தேவையில்லை, உன் பிளேட்டை மட்டும் எடுத்தா அப்படின்னு சொல்லி அது ஒரு அதிகாரமாக. அதுக்குன்னு நம்ம வந்து அவன் டெய்லி கூட கொடுக்குறதும் உண்டு. நாங்கள் யாருனா ஒருத்தர் டர்னு மிஸ் ஆகிடும், அது மாதிரி டைமில் வாங்கிறதுக்கு விட மாட்டோம். அது மாதிரிலாம் அது அப்படி ஜாலியாக போகணும் வைங்களேன் அப்படின்னு. மற்றபடி ஃப்ரெண்ட்ஸை தான் நம்ம கண்டிக்கவும் முடியும். ஒருத்தர் என்ன தப்பு பண்ணாலும் இப்படி பண்ணாத. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸு தான் அவனுடைய ஃபேமிலி மேட்ரு, நம்ம ஃபேமிலி மேட்ரு.
தைரியமாக ஷேர் பண்ணக்கூடிய ஒரே ஆளுங்க யாருன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மட்டும்தாங்க. அவன் தான் ஐடியா கொடுப்பான். இல்லை மச்சான் இங்கே இல்லைடா அங்கே போடா, அந்த டாக்டர் நல்லா இருப்பாரா ஏன் அப்படின்னா. ஒவ்வொருத்தர் கல்யாணம் ஆகும், பசங்க இருக்கும், அப்போ நீ இந்த தோசைங்கிட்ட போ, அவங்ககிட்ட போ. அதுக்குன்னு ஓரளவு ஒரே மட்டும் தோசைங்கிட்ட போய் மாட்டிக்காதீங்க. இப்போ எங்கள் காஞ்சிபுரத்தில் இப்போது வந்திருக்கு அந்த பஸ் ஸ்டாண்டு சைடில் ஒரு லைனாக அந்த நிழல் கூடம் ஒன்று வச்சுருக்காங்க பஸ்லாம் நிற்கிறதுக்கு. அந்த சேரில் நம்ம ஆர்டினரியாக போய் பப்ளிக் உக்காந்தோன்னா அங்கே இருக்கிற குரூப் என்ன வந்து இங்கே ஒருத்தர் வருவார் சேரில், நீங்கள் அப்படி நின்றுக்கோங்கன்றான். பார்த்தா அங்கே இந்த கல்யாண புரோக்கர்ஸ்லாம் உக்காந்துருக்காங்க. அது இப்போ நிறைய இங்கே நடக்குது. எல்லாம் கையில் ஒரு மஞ்சா பையை வச்சுன்னு கொஞ்சம் நம்ம முகத்தை பார்த்தோன்னே தட்டிடுறாங்க. என்ன ரொம்ப சோகமாக இருக்கீங்க? இல்லைங்க எனக்கு கல்யாணம் ஆகிற அளவு பையன் இருக்கிறான் அவனுக்கு. அப்படியா, நானே ஒரு புரோக்கர் தான், கொடுங்க என்ன ஜாதகம் கொடுத்து உடனே இவர் இன்னொருத்தர்கிட்ட லிங்க் பண்ணி ஏன்பா அந்த ஜாதகத்தை அனுப்பி இந்த ஜாதகத்தை உடனே ஜெராக்ஸ் மாதிரி 2 ரூபா ஜெராக்ஸ் எடுத்து எல்லாருக்கும் இவர் கொடுக்கறது ஒரு 5 காப்பி கொடுத்துருவார். நம்ம கையில் 100 ரூபா 200 ரூபா பிடுங்கிடுவார். அது கட்சியில் பார்த்தா அதில் பாதி பேர் கல்யாணம் ஆகிருக்கும், இல்லை ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி செட் ஆகாத ஜாதகமாக கொடுப்பான். அது மாதிரி இதெல்லாம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால் தோசை கட்டி போகாதீங்க. ஒரு நம்பிக்கையை வச்சுட்டு நல்ல ஆள்கிட்டயா போயிட்டு நம்ம இது பண்ணுவோம். கல்யாணத்தில் அவசரப்பட்டு தெரியாதனமாக போய் விழுந்துடாதீங்க. இதெல்லாம் இருக்குது, அதான் விஷயம். இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மட்டும்தான் நம்ம இது பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஸ்டேஷனில் கூட பார்க்கலாம். இந்த வில்லிவாக்கம், ஆவடி, பெரம்பூர், இந்த சைடில் வந்தீங்கன்னா பழவந்தாங்கல், குரோம்பேட், தாம்பரம், இங்கே ஸ்டேஷன்லாம் இந்த ஏஜ்டு பீப்புளெலாம் அந்த திண்ணை மேலே உட்காந்துப்பாங்க. உக்காந்துட்டு 6:30 மணி வரைக்கும் பேசுவாங்க பேசுவாங்க பேசுவாங்க. ஏன்னா வேறு டைம் பாஸ் கிடையாது. பேசிட்டு போகும்போது பால் பாக்கெட்டு அண்ட் மாவு பாக்கெட்டு வாங்கி போவாங்க கண்டிப்பாக. பேரனுக்கு ஏதோ முறுக்கு ஏதோ சம்திங் அவன் கையில் என்ன வசதியோ அதை எடுத்துகிட்டு போவான். இதுதாங்க விஷயம். மற்றபடி ஒன்றும் இல்லை. 60க்கு மேலே முதியோர்னு சொல்லாதீங்க யாரும். அவங்க வந்து சில பேர் 60 வயசு மேலே கூட உழைக்கணும்னு உழைப்பாங்க. அதாவது கொஞ்சம் பணம் வேணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படாதீங்க. ஓரளவு நம்மளுக்கு கிடச்சிட்டா நிம்மதியாக இருந்துருங்க. அதே மாதிரி வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, மெயின் அதுதான். ஏன்னா சில பேர் சொல்லலாம் 60 வயசு மேலே போனால் சுகர் வந்துடும், அது ஒன்று. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, சுகர்லாம் ஒன்றும் வராது. எப்போதுலேருந்து வந்ததுங்க சுகர்? இப்போ தான் ஒரு 40 வயசு மேலே தான், 40 வருஷம் முந்தி தான் வந்தது. அதுக்கு முன்னெல்லாம் இந்த சுகரு இந்த பிபிலாம் பணக்கார நோயின்னு சொல்லுவாங்க. இது ஒன்லி ஃபார் ரிச் பீப்புள் தான் வரும். இப்போ எல்லாருக்குமே வருது. அதனால் அதை பற்றி கவலை விடுங்க. ஆசைப்பட்டுட்டிங்களா? இப்போ ஒரு மைசூர் பாக்கு மேலே ஆசைப்பட்டீங்களா, இல்லை ஒரு ஏதோ ஒரு ஸ்வீட் மேலே ஆசைப்பட்டீங்கன்னா சாப்பிட்ருங்க. ஒரு பீஸ் தானே, நீங்கள் நான் அதுக்கு 10 12 சாப்பிட போகிறேங்க, சாப்பிட்ருங்க, அதை பார்த்துலாம் அப்புறம். நீங்கள் அதை சாப்பிடாம அந்த ஏக்கமே இருந்துன்னா அதுவே உங்களுக்கு ஒரு மாதிரி டெம்டேஷன் ஆகிடும். அதே மாதிரி சால்ட்டா, அதெல்லாம் சால்ட்டு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக போட்டுருங்க, நிறையெல்லாம் போடாதீங்க. ஆயிலெலாம் கொஞ்சம் லெவல் பண்ணிக்கலாம். ஆயில் நிறைய ஊற்றி அப்படியே அப்படி எடுக்கும்போதே பிழிஞ்சு இதெல்லாம் அப்படிலாம் சாப்பிடாதீங்க. அது மட்டும். மற்றபடி ஸ்வீட்லாம் நாட் கண்ட்ரோலுங்க. ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்களா, வாழைப்பழம் சாப்பிடணும்னு ஆசை இருக்கா, ஒரு பாதி எடுத்துக்கோங்க. அதான் என்னை பொறுத்தவரையும் அதாங்க. அதாவது டாக்டர்கிட்ட போனாலே அவங்க லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க, இது தவிர்க்கணும், ஏன்னா இது சாப்பிடக்கூடவே சாப்பிடக்கூடாதவைன்னு எழுதுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. எது ஆசைப்பட்டு பூந்து விளாடுங்க, அவ்வளோதான். ஐஸ்கிரீமா ஓகே டேக் it, சும்மா 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க ஆசைக்கு. அதை நீங்கள் பணம் வந்ததுன்னா அதுவே உங்களுக்கு குழப்பமா இருக்கும். ஐயோ நம்ம ஐஸ்கிரீம் எப்படி இருக்குதோ, நல்லா இருக்குதே, இது சாப்பிட விட்டேன், அந்த ஃபீல்லாம் வேணாம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க. நினச்ச இடத்துக்கு போங்க. உங்களால் முடிஞ்சால் ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைன்னா வீட்டிலே இருங்க. அதுதான் விஷயம். அதே மாதிரி நான் வந்து இங்கே போகணும் அங்கே போகணும் அடம் பண்ணாதீங்க. கூட்டமான இடத்துல போகவே போகாதீங்க. அதோட ஃப்ரீயாக வீட்டில் இருங்க, அவ்வளோதான். ஓகேவா? நிறைய பேசுகிறேன்னா என்ன பண்ணுறது, ஏதோ கொஞ்சம் பேசணும்னு வந்தது. கொஞ்சம் கிளைமேட் நல்லா இல்லை, அதான் கொஞ்சம் நிறைய பேசுகிறேன் போது. இதுதான் விஷயம். 60 வயசு மேலே முதியோர் கிடையாது, அவங்களும் முன்னாள் இளைஞர், இப்போ இளைஞர் தான். என் கூட ஒரு 6 பேரை அனுப்புனேன். இப்போ இருக்கிற பசங்களை விட மோசமாக நான் இருப்பேன். அதாவது ஜாலியாக இருப்பேன், மோசமான ஜாலியாக இருப்பேன். அவ்வளோ கேஷுவலாக ஜோக் அடிச்சுன்னு அப்படி இருப்பேன். மெயின் சிரிங்க, மனசுக்குள்ளே இறுக்கமாக இருக்காதிங்க. எல்லாருக்குமே ஒரு கவலை இருக்குது, கஷ்டம் இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு வித்தியாசப்படும். அதே மாதிரி கடன் இல்லாத வாழ்க்கை கிடையாது. இந்தியாவே கடன் வாங்கியிருக்காங்க. இந்திய குடிமகன் நம்ம எங்கே போவோம்? ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டேஜ் இருக்குது. இதுதான் இதுதான். ஓவராக ஆசைப்பட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நம்மளுக்கு தெரியும். ஒரு வீடு கட்டுங்களா, உங்கள் கையில் ஒரு 10 லட்சம் இருக்கா, சரி மிஞ்சி போனால் ஒரு 3 லட்சம் இல்லை 5 லட்சத்துக்குள்ள நீங்கள் கடன் வாங்கினா நீங்கள் தேருவீங்க. 10 லட்சம் கையில் வச்சு நீங்கள் 30 லட்சம் கடன் வாங்கினா நீங்கள் முடியாது. அதான் விஷயம். அப்புறம் நம்ம ரஜினி செயல் தான், ஆண்டவனே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. அதுதான். ஓகேங்களா? ஜாலியாக இருங்க, பார்க்கலாம்.